ஆத்தூர்ல ராமுன்னு சோமுன்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ராமு ரொம்ப நல்லவன், மற்றவங்களுக்கு உதவி செய்யறவன், பழி பாவத்துக்கு அஞ்சறவன். ஆனா சோமுவோ பொறாமையும் சூதுவாதும் நிறைஞ்சவன். ராமுவை ஊருக்காரங்க மதிச்சு மரியாதை காட்டி வந்தாங்க. இது சோமுவுக்கு எரிச்சலை மூட்டி ராமு மேல பொறாமை கொள்ள செஞ்சுது. ராமுவை ஏதாச்சும் ஒரு சிக்கல்ல மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்க ஏதாச்சும் சந்தர்ப்பம் கிடைக்காதான்னு சோமு எதிர்பார்த்துட்டு இருந்தா. இப்படி இருக்கிறப்ப ராமுவோட மகளுக்கு கல்யாணம் நிச்சயமாச்சு. கல்யாண செலவுக்கு கொஞ்சம் பணம் குறைஞ்சுது. அதனால ராமு தன்னோட நண்பனான சோமு கிட்ட கடன் கேட்டான். சோமு எதிர்பார்த்த வாய்ப்பு இப்ப அவனுக்கு கிடைச்சிருச்சு. ராமுவை எப்படியாச்சும் ஒரு சிக்கல்ல மாட்டிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே அவன் என்ன சொன்னான்னா, அடடா, இந்த சமயத்துல எனக்கும் பணமுடையா இருக்குதே. போன வாரந்தா என்னோட நாலாவது பொண்ணை அவளோட புருஷ வீட்டுக்கு அனுப்புனேன். அப்ப மாப்பிள்ளை கேட்ட பெரிய தொகையை கொடுக்க வேண்டியதா போயிடுச்சுன்னு சொன்னான். ராமு அப்ப, என்னை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே சோமு, என்னால வேற யாருக்கிட்டவும் கடன் கேட்க முடியாது. உன்னை விட்டா எனக்கு இப்போ உதவுறதுக்கு யாருமே இல்லை. இந்த உதவியை செஞ்சீன்னா என்னோட உடம்பு தோலையே உனக்கு செருப்பா தைச்சு போடுற. எப்படியாச்சும் நான் கேட்குற தொகையை கொடு, அசலையும் வட்டியையும் சேர்த்து ஆறே மாசத்துல கொடுத்துடுறேன்னு சொன்னான். சோமுவு கொஞ்ச நேரம் யோசிக்கிறது மாதிரி நடிச்சு, ஆஹா, என்னுடைய மாமா போன வாரம் கொடுத்துட்டு போன பணம் என்கிட்ட இன்னமும் இருக்குது. அதிலிருந்து நீ கேட்குற தொகையை கடனா கொடுக்குற. அவர் வந்து கேட்டா எப்படியாச்சும் சமாளிக்கிற அப்படின்னு சொல்லி ராமு கேட்ட தொகையை கொடுத்தான். ராமுவும் தன் மகளோட கல்யாணம் முடிஞ்சு ஆறாவது மாசத்துல தான் சோமு கிட்ட கடன் வாங்கின தொகையை வட்டியோடு திருப்பி கொடுத்தான். சோமு அப்ப, ராமு, அசலையும் வட்டியையும் திருப்பி கொடுத்துட்ட, ஆனா நீ சொன்ன மாதிரி உன்னோட உடம்பு தோலை கொண்டு செருப்பு தைச்சு கொடுக்கலையே அப்படின்னு கேட்டா. அது கேட்ட ராமு திடுக்கிட்டு போய், என்ன சோமு விளையாடுறியா? எல்லாரும் வழக்கமா சொல்றது மாதிரி தான் நான் அன்னைக்கு சொன்னேன். அது ஒரு பேச்சுக்காகத்தானே ஒழிய உண்மையில அப்படி செய்வேங்கிறதுக்காக இல்லை. உனக்கு ரொம்பவுமே நன்றி செலுத்த கடமைப்பட்டவ அப்படிங்கிறது தான் அதோட பொருள்னு சொன்னான். சோமுவோ, இங்க பாரு ராமு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் உனக்கு கடன் கொடுத்தப்ப நீ சொன்ன மாதிரி நடந்தே தீரணும். நீ அப்படி செருப்பு தைச்சு கொடுக்கறதா அப்ப சொல்லிட்டு இப்ப முடியாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா. இப்படியே போய் ரெண்டு பேர்த்துக்கு இடையில வாய் பேச்சு முத்தி போச்சு. நிறைய பேர் அங்க கூடிட்டாங்க. விஷயம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சோமுவுக்கு நல்ல விதமா சொல்லி பார்த்தாங்க. ஆனா சோமுவோ, அதெல்லாம் இல்லை, ராமு தான் சொன்னாப்புல தன்னோட உடம்பு தோலை கொண்டு செருப்பு தைச்சு எனக்கு கொடுக்கத்தான் வேணும் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சா.
இந்த விஷயம் பஞ்சாயத்து தலைவர் வரைக்கும் போயிடுச்சு. அந்த தலைவரும் சோமு கிட்ட கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாம தவிச்சிட்டு இருந்தாரு. அதனால சோமுவை திருப்திப்படுத்துறதுக்கு அவனுக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்தாரு. ராமு அப்ப, இங்க பாருங்க, நான் இந்த விஷயத்த இந்த நாட்டு மன்னங்கிட்ட சொல்லி நியாயம் கேட்கறேன் அப்படின்னு சொல்லி தலைநகரத்துக்கு போய் மன்னங்கிட்ட முறையிட்டா. மன்னனும் சோமுவை வரவழைச்சு விசாரிச்சுட்டு, சரி இதுக்கான தீர்ப்பை ஒரு வாரம் கழிச்சு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ராமுவையும் சோமுவையும் அனுப்பிட்டாரு. இதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு சோமு ஏதோ ஒரு வேலையா தன்னோட ஊர்ல இருந்து தலைநகரத்துக்கு புறப்பட்டான். வழியில ஒரு காட்டை அவன் கடக்க வேண்டி வந்துச்சு. அவன் அந்த காட்டு வழியா போனப்ப சில திருடங்க அவனை தாக்குனாங்க. அப்ப அங்க குதிரை மேல ஏறி வந்த மன்னன் அவங்கள பார்த்தாரு. சோமு அப்ப, அரசே என்னை காப்பாத்துங்க, நான் உங்களுக்கு ஏழு பிறவிகள் எடுத்து நாயா உழைப்பேன் அப்படின்னு கதறினான். மன்னனும் திருடங்களை தாக்கி விரட்டுனாரு. திருடங்க பயந்து ஓடிட்டாங்க. சோமு மன்னரோட கால்களில் விழுந்து வணங்கி தன்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிட்டான். ஏழாவது நாள் அன்னைக்கு ராமுவும் சோமுவும் மன்னரோட தீர்ப்பை பெறறதுக்காக தர்பாருக்கு போனாங்க. மன்னனப்ப, இங்க பாருங்க, சோமு சொல்றது சரிதான், எதை சொன்னாலும் அதுபடி நடந்தே தீரணும். அதனால ராமு தான் சொன்ன மாதிரி சோமுவுக்கு செருப்பு தைச்சு கொடுக்கத்தான் வேணும் அப்படின்னு தீர்ப்பு சொன்னாரு. அதை கேட்டு ராமுவும் தர்பார்ல இருந்தவங்களும் திகைச்சு போனாங்க. மன்னன் அப்போ, சோமு, ராமு அவன் சொன்ன மாதிரி நடக்கத்தான் போறான், நீ என்ன செய்ய போற? எனக்கு கொடுத்த வாக்குப்படி நடக்கத்தானே போற அப்படின்னு கேட்டாரு. சோமுவும், ஆ, தங்களுக்கு கொடுத்த வாக்கா என்னன்னு எனக்கு விளங்கலையே அப்படின்னு சொன்னான். மன்னனுடனே, சோமு, அன்னைக்கு திருடங்க கிட்ட இருந்து நான் உன்னை காப்பாத்தினப்ப நீ என்ன சொன்ன? ஏழு பிறவிகள் எடுத்து நான் செஞ்ச உதவிக்கு நன்றி கடன் செலுத்துவதா சொன்னையே, அதுக்குள்ள மறந்துட்டியா அப்படின்னு கேட்டான். சோமு அதுக்கு, மறக்கல அரசே, என்னோட நன்றியை செலுத்த எல்லோரும் வழக்கமா சொல்றதைத்தான் நான் சொன்னேன், அது ஒரு பேச்சுக்குத்தானே அப்படின்னா. மன்னனுடனே, ஓ, அது ஒரு பேச்சுக்கா? இல்லை இல்லை, ஒருத்த எதையாச்சும் சொன்னா அதுபடி நடந்தே ஆகணும்னு நீ ராமுவை வற்புறுத்தி இங்கே எடுத்துட்டு வந்து தீர்ப்பு பெறலையா? அந்த மாதிரி நீயும் எனக்கு கொடுத்த வாக்குப்படி நடந்தே தீரணும். நீ ராமுவோட தோலை உரிச்சு செருப்புகளை தைச்சிட்ட மறு வினாடியே ஏழு பிறவிகளை எனக்கு முன்னாடி எடுத்து என்னோட நன்றி கடனை தீர்த்தாகணும். நீதி எல்லாருக்கும் ஒன்று போலத்தான், உனக்கு ஒரு தீர்ப்பு ராமுவுக்கு ஒரு தீர்ப்புன்னெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னார். அதை கேட்டு தர்பார்ல இருந்தவங்கெல்லாம் மகிழ்ச்சியா கைதட்டி ஆஹா அப்படின்னு கூவுனாங்க.
இதை கேட்ட சோமு தலை குனிஞ்சு நின்னான். மன்னன் சரியான பாடத்தை தனக்கு புகட்டறக்காகத்தான் அப்படி சொன்னாரு அப்படிங்கிறத சோமு உணர்ந்தான். உடனே அவன் மன்னனோட கால்களில் விழுந்து, அரசே, இனி ஒருபோதும் இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டேன். இதுவே நான் மொத தடவையா செஞ்ச தப்பு, என்னை மன்னிச்சிடுங்கன்னு வேண்டுனான். மன்னனும், சரி சரி, நான் உன்னை மன்னிக்கிறேன், நீ ராமு கிட்ட அவனுக்கு இழைத்த அநீதிக்காக மன்னிப்பு கேளுன்னு சொன்னாரு. சோமு ராமுவோட கைகளை பிடிச்சிட்டு தன்னை மன்னிக்குமாறு வேண்டுனா. ராமுவும் சோமுவை மன்னிச்சா. ரெண்டு பேரும் மன்னரை வணங்கி விடை பெற்றுட்டு போனாங்க. அன்னையிலிருந்து சோமு ராமு மேல பொறாம கொள்ளாம உண்மையான நண்பனாகவே இருந்து வந்தான்.